Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி அங்கேருந்து கிளம்பி போகிறத தூரத்துல இருந்து பசுபதி பார்த்துடுறாங்க. பசுபதி பார்த்துட்டு ராகினிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ராகினி, இங்கே என்னம்மா நடந்துட்டு இருக்கோ, உங்கள் வீட்டில் வந்து என்ன என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்பா என்னாச்சுன்னு சொல்லி கேட்டதும், இல்லைம்மா இப்படி தான் நடந்துருக்குன்றாங்க. சரிப்பா, இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, நான் சொல்கிற விஷயம் மாதிரி நீங்கள் பண்ணுங்க, அப்படி பண்ணால் போதும். சரிம்மா, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து இங்கே பாருங்கப்பா, நீங்கள் வந்து அந்த காவேரியை வந்து கிட்னாப் பண்ணி போயிடுங்க. அதுக்கப்புறம் காவேரியை வந்து ஏதாவது ஒன்று அவளுக்கு ஆகணும். அப்புறம் விஜய் மேலே அந்த பழியை தூக்கி போட்டுடலாம். விஜய் ஜெயிலுக்கு போனால் அந்த சொத்து முழுக்க நம்ம கைக்கு தானே வருன்றாங்க. உடனே பசுபதி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இப்போதான் என் பொண்ணுனா என் பொண்ணு மாதிரி நீ நடந்திருக்க, நீ இப்படிப்பட்ட விஷயத்த சொல்றதை கேட்கவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, இவளை முதல்ல நான் கிட்னாப் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் ஆளுங்களை வச்சு இவளை போட்டு தள்ளிடுறேன். இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து விஜய் தான்ற விஷயத்த வந்து நம்ப வைக்கிற மாதிரி நீ நடந்துக்கணும், அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். சரி, அப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே பசுபதி வந்து காவேரி நடந்து போயிட்டு இருக்கும் போது அங்கே ஒரு மயக்க மருந்துல வந்து கர்ச்சிப் மருந்து பண்ணிட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு போட்டுடுறாங்க. அதில் காவேரி மயக்கம் போட்டும் கீழே விழுந்துடுறாங்க. காவேரி மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுமே பசுபதி காவேரி கார்ல தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப காவேரிக்கு ஆபத்து இருக்கிற விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சா விஜய் என்ன பண்ணி காவேரியை காப்பாற்ற போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.